Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நிறைய ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு மைசூர் பாக் செய்யலான்னு சொல்லிட்டு தான் நான் ஃபஸ்ட்டு வந்து நான்ஸ்டிக் பேனில் வந்து கடலை மாவு 1 கப் எடுத்துகிட்டு அதை ஃபுல்லாக நல்லா வறுத்து எடுத்துட்டேன். வறுக்கும் போது நல்லா அந்த ஸ்மெல்லாம் போகணும். அதுக்கப்புறமா அதை வந்து சலிச்சிடணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் வரும். நெய்யோ எண்ணெயோ ரெண்டில் ஏதோ ஒன்று நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா 1 கப் மாவு எடுத்தோம்ல, அது மாதிரி 1 கப் ஜீனி, அதுக்கப்புறம் 1 கப் தண்ணி, இது ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். இதுக்கு வந்து கம்பி பதம் தான் ரொம்பவே முக்கியம். ஒரு கம்பி பதம் வந்து வரணும். ஒரு வேளை 2 கம்பி பதம் வந்துருச்சு அப்படின்னா மொறு மொறுன்னு ஒரு மைசூர் பாக்கு இருக்கும்ல, அந்த மாதிரி வரும். கரெக்டாக இப்போ ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து நெய்யோ எண்ணெயோ ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம்ல மாவு, அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு கம்பி பதம் வந்துச்சுன்னா அது நைஸாக வரும். ஒரு வேளை 2 கம்பி பதம் வந்துச்சுன்னா அது மொறு மொறுன்னு மைசூர் பாக்கு இருக்கும்ல, அது வந்துடும். அரை கம்பி பதத்துலேயே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டா கரெக்டாக நமக்கு வந்து நைஸாக மைசூர் பாக்கு வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறமா இடையில இடையில கொஞ்சம் உங்களுக்கு நிறையா நெய் வேணும்னா நிறையா வந்து ஊற்றிக்கலாம். எனக்கு கம்மியாக போதும்னு சொல்லிவிட்டு நான் கம்மியாக வந்து நெய் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு தட்டில் நெய் நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு நம்ம வந்து செஞ்சதை அது மேலே வச்சுட்டு சேம் லெவலுக்கு வந்து நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சேம் லெவலுக்கு வந்து நம்ம பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு நெய் தேவைப்படுச்சுன்னா மேலே வந்து அந்த சூட்டோடையே நெய் தடவி ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம குலோப்ஜாம் தான் வந்து செய்ய போகிறோம். ஏற்கனவே தனியாக குலோப்ஜாம் வீடியோ வந்து போட்டிருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அந்த ஒரு பாக்கெட் வந்து மிச்சமாக இருந்துச்சு, சரின்னு சொல்லிட்டு அதில் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பாலை வந்து முன்னாடியே காய்ச்சி நல்லா ஆற வச்சுக்கோங்க. மாவை கொட்டிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அழுத்திலாம் பிசையக்கூடாது. அதுக்கப்புறமா காய்ச்சி ஆற வச்சுருந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அழுத்தி வந்து பிசையக்கூடாது. நார்மலாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. நார்மலாக இந்த பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக மேலே நெய் சேர்த்துட்டு இன்னொரு தடவை வந்து கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நெய் ஸ்மெல் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். மாவு வந்து உள்ளே இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்கணும். அப்போ தான் சீனி பாவு வந்து ஊறும், இல்லைனா வந்து ஊறாது. சப்பாத்தி மாவு மாதிரி அமுக்கி வந்து பிசையக்கூடாது. இதுதான் கரெக்டான அளவு இந்த மாதிரியே நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு வந்து நல்லா உருண்டை உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி உருண்டை உருட்டி எடுத்துட்டு நம்ம வந்து சீனி பாவு வந்து காய்ச்சணும். உங்களுக்கு வந்து சீனி அதிகமாக வேணும்னா அதிகமாக வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1 கப் சீனி வந்து சேர்த்துருக்கேன். 1 கப் சீனிக்கு வந்து 1 கப் தண்ணி ஊற்றலாம், இல்லைனா 3/4 கப் தண்ணி வந்து ஊற்றலாம். நான் வந்து 1 கப் சீனிக்கு 1 கப் தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஏலக்காவை இடித்து ஒரு 2 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிட்டேன் அந்த ஸ்மெல்லுக்காக. உங்கள்கிட்ட சாஃப்ரான் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கலாம், குங்குமப்பூ வந்து சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா கலர் கொடுக்கும். சில பேர் வந்து இதில் வந்து ஃபுட் கலர் வந்து சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் தானே சாப்பிட போகிறோம், அதனால நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை. குலோப்ஜாமோட முக்கியமான பார்ட் வந்து இதுதான். எண்ணெய் வந்து கரெக்டான சூடில் இருக்கணும். அப்போ தான் வந்து குலோப்ஜாம் வந்து உடையாது, இல்லைன்னா வந்து உடஞ்சிரும். ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சூடு இல்லாமல் இருக்கக்கூடாது. நார்மலான சூட்டில் வந்து இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்தால் கூட கருகிரும். அது கூட பரவாயில்ல, கொஞ்சம் கருகுனா கூட நம்ம வந்து அடுத்தடுத்து பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். அதே சூடு இல்லாமல் நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கன்னா அது வந்து உடஞ்சிரும். நார்மல் ஹீட்டில் இருக்கும்போது எல்லாத்தையுமே கடகடன்னு எடுத்து போட்டுட்டு உடையாமல் வந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா குலோப்ஜாமையும் வந்து எண்ணெயில் போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து சுட்டு அப்பப்போ கரெக்டாக போடுவாங்க. நம்ம வந்து சீனிப்பா வந்து லேட்டாக ரெடி பண்ணனால இந்த மாதிரி வந்து சுட்டு தனியாக வந்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து சீனி பாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து நம்ம அதோட போடும்போது ஊறாது, தண்ணி மாதிரியே இருக்கும். அந்த சீனி பாவு வந்து இதுக்கு கம்பி பதம்லாம் தேவை கிடையாது. ஆனால் கொஞ்சம் பிசு பிசு தன்மை வந்து இருக்கணும். அதுதான் கரெக்டான பதம். கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்துச்சுன்னா சுட்டு வச்ச குலோப் ஜாமை வந்து போட்டுருங்க. அவ்வளோதான். இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்து வந்து இப்போ பாப்கார்ன் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து ஆக்டிவ் பாப்கார்ன் வந்து 1 எடுத்திருக்கேன். குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அப்புறம் அந்த பாப்கார்னை வந்து உள்ளே போட்டாச்சு. கட் பண்ணிட்டு வேறு எதுவுமே சேர்க்கலை. இதில் உங்களுக்கு தேவைன்னா லைட்டாக மஞ்சள் பொடி, உப்பு வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதையும் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி போட்டுட்டேன். அவ்வளோதான். பொரியிற சவுண்டு வந்தோடனே மூடி போட்டு வந்து மூடிடுங்க. அவ்வளோதான். அது வந்து நல்லா பொரிஞ்சு வந்து வந்துடும். கருகெல்லாம் செய்யாது. நீங்கள் வந்து வேணும்னா சிம்மில் வந்து போட்டுக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக 5 மினிட்ஸில் வந்து ஒரு பாப்கார்ன் வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் வந்து ஆக்டிவ் பாப்கார்ன் வந்து வீட்டிலே வந்து செஞ்சு சாப்பிடுங்க. நான் வந்து லாஸ்ட்டாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்பேன். கொஞ்சம் உங்களுக்கு உப்பு லைட்டாக தூக்கலாக வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அதையும் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். எல்லா ஸ்நாக்ஸையும் வந்து நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக பேக் பண்ணலாம்.
என் தம்பி வந்து ஹாஸ்டலில் இருக்கான், அவனை பார்க்க போகிறோம். அதனால தான் அவனுக்கு வந்து வீட்லேயே வந்து எல்லா ஸ்நாக்ஸுமே வந்து பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு பிரியாணி பாக்ஸ் வந்து நான் இந்த மாதிரி சேர்த்து வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம வந்து பாத்திரத்தை போய் அங்கே வந்து கொடுக்க முடியாதுல்ல, ஹாஸ்டலில் திரும்ப வந்து நம்ம வாங்கிட்டு வர முடியாது. அதனால வந்து இந்த மாதிரி பாக்ஸில் வந்து குலோப்ஜாமும் போட்டாச்சு. குலோப்ஜாம் வந்து எடுக்க கஷ்டமாக இருந்துச்சு, பிய்யாமல் எடுக்க. அதோட கஷ்டப்பட்டு எப்படியோ ஒவ்வொன்றா வந்து எடுத்து வச்சுட்டேன். சீனி பாவெலாம் நல்லா வந்து ஊறிடுச்சு. எல்லாமே செஞ்சு முடிக்கிறதுக்கே 2 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. குலோப்ஜாம் வச்சுட்டு மேலே சீனி பாவு வந்து ஊற்றிட்டு மூடி வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து இந்த பேரிச்சம்பழம், சாக்லேட்டு, பாதாம், முந்திரி இதெல்லாமே வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. பேரிச்சம்பழம் வந்து துபாய் பேரிச்சம்பழம், சவுதி பேரிச்சம்பழம் ரெண்டும் இருந்துச்சு. அதையும் வந்து என் தம்பிக்கு வந்து வச்சுட்டேன். இந்த முந்திரி பாதாம்லாம் என் தம்பிக்கு கொடுக்குறதுக்காக நான் சாப்பிடாம வச்சுருந்தேன். அதோட வீட்டுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸு செஞ்சோன்னா அதுக்கு ஏதாவது முந்திரி பாதாம் வேணும்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் கொஞ்சம் வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே வந்து போட்டாச்சு. இதுக்குள்ளே வந்து பாதாம் பிசுனும் சேர்த்து வந்து இருந்துச்சு. அதை தான் அதை தனியாக பொறுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே போட்டுட்ருந்தேன். பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் பழம், இது மூணுமே என் தம்பிக்கு வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 3 சாக்லேட், அப்புறம் வந்து துபாய் பேரிச்சம்பழம், சவுதி பேரிச்சம்பழம், இது ரெண்டையுமே வந்து ஒரு பையில் வந்து கட்டி வச்சுட்டேன். அவ்வளோதான், நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மைசூர் பாக்கு வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை கட் பண்ணி எடுத்து வந்து வச்சிடலாம். ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு, கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை, ஈஸியாக தான் இருந்துச்சு. இதை எடுத்துகிட்டு இருக்கும் போதே ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அதான் அதை எடுத்து வைக்கிறத வந்து எடுக்க முடியலை. அதையும் வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுட்டேன். மைசூர் பாக்கு எவ்வளோ அழகாக ஷேப்பில் வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ தான் கொடுக்குற ஐடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தோணுச்சு, ஃப்ரிட்ஜை திறக்கும் போது அந்த கார்ன், அதுக்கப்புறம் பானிபூரி அப்பளம் இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் என் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அதுவும் செய்யலான்னு சொல்லிட்டு இருந்தேன். என் தம்பி வந்து வரும்போது செருப்பு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தான். அதை நாங்கள் வந்து 2 நாளைக்கு முன்னாடியே வாங்கி வச்சுட்டோம். அதுக்கப்புறமா பானிபூரியும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டேன். என் தம்பி இந்த பானிபூரி அப்பளத்தை சும்மாவே சாப்பிடுவான், அதனால தான் இதையும் சும்மா வச்சுட்டேன். எப்போவுமே இந்த கார்ன் வந்து எங்கள் வீட்டில் இருக்கும். என் தம்பி இருக்கும்போது 2 பேரும் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா இதை தான் பொரித்து பொரித்து சாப்பிடுவோம். இதை பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் உப்பு மிளகாப்பொடி போட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு டப்பாவில் அடைச்சி வந்து கொடுத்தாச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ, இதோட வந்து முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.